டேய் போய் மங்க எடுத்துட்டு வாடா.
சும்மாவா இருக்கேன், பேப்பர் படிச்சுட்டு இருக்கேன்ல.
பேப்பர்ல அப்படி என்ன இருக்க போகுது? எவன் பொண்டாட்டி எவன் எடுத்துன்னு போறான் தான் இருக்கும், வேற என்ன இருக்க போகுது?
அதை விட முக்கியமான விஷயம், இன்னும் கொஞ்ச நாள் எல்லாமே மாறப்போகுது பாரு.
அப்படி என்னடா மாறப்போகுது? டேய் அப்படியா? உண்மையாவாடா?
அதெல்லாம் கேட்டு வச்சு நீ என்ன பண்ண போற? போய் வேலையை பாரு.
பண்ணுவேன், பெருசா பண்ணுவேன்.
கிழிச்ச.
சபா, என்ன வெயில்டா சாமி. அதை வாங்கினு வா, இதை வாங்க, இதை வாங்க. கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா.
ஏங்க உங்களுக்கு பேங்க்ல கறி கார்டு கொடுத்தாங்க இல்லைங்களா, அதுல எவ்வளவு ரூபாய் வாங்கலாம்?
பேங்க்ல கறி கார்டா?
ஏடிஎம் கார்டு கொடுத்தாங்க இல்லைங்களா, அதே மாதிரி கறி கார்டு கொடுத்தாங்க இல்லைங்களா, அதுதாங்க கேக்குறேன்.
ஏடிஎம் கார்டு மாதிரி கறி கார்டா? ஏய், கிரெடிட் கார்டா?
அதான் ஏதோ ஒரு கார்டு, அதுல எவ்வளவு வாங்கலாம்?
5 லட்ச ரூபாய் லிமிட்டு, 2,50,000 கேஷா எடுத்துக்கலாம். 2,50,000க்கு என்ன பொருளாக வாங்கிக்கலாம். ஆமா, அது எதுக்கு நீ கேட்குற?
அப்புறம் சொல்றேன், கேட்டு வச்சுக்கிறேன்.
நல்லா கேட்டு வச்சுக்கிறேன், வேலையை பாரு.
2 லட்ச ரூபாய்க்கு பொருளாக வாங்கலாம், 2 லட்ச ரூபாய் பணமா வாங்கிக்கலாம். ஓகே.
லூசு, நான் தனாத்தின்னு போகுது.
ஐயோ கேட்க மறந்துட்டேனே. என்னங்க
என்னன்னு ஒண்ணுங்க, என்ன சொல்லு?
என்னங்க நம்ம வாடகை வீடு விட்டுருக்கோம்ல, அவங்க கிட்ட அட்வான்ஸ் எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
ஆ, எதுக்கு அது கேட்குற?
ஏங்க அது அப்புறம் சொல்றேங்க, முதல்ல அவங்க எவ்வளவு கொடுத்தாங்க அதை சொல்லுங்க.
1 லட்ச ரூபா கொடுத்தாங்க. இப்போ அதுக்கு இன்னும்
அவ்வளவுதானே கொடுத்தாங்க, நான் பாத்துக்கிறேன்.
என்ன இன்னைக்கு அந்த அரமெண்டல் கண்ட கேள்வி கேட்குது, பார்த்துக்கிறேன், ஒன்றும் புரியலையே. ஐயோ,
என்னங்க ஊர்ல நம்ம வாங்கணும்ல லேண்டு, அந்த பத்திரம் எங்க இருக்கு?
எது லேண்டு பத்திரமா? பீரோல தான் இருக்கு. உனக்குன்னா பைத்தியம் பூச்சி போச்சா? கிரெடிட் கார்டு எங்கன்னு கேட்ட, வாடகைக்கு விட்டோமே அந்த வீட்டு அட்வான்ஸ் எவ்வளோன்னு கேட்ட, இப்போ லேண்டு பத்திரம் எங்கன்னு கேட்குற. எதுக்கு இதெல்லாம் கேட்டிருக்க நீ?
சொல்றேன் சொல்றேன், அதெல்லாம் இருக்குல்ல.
அட அரமண்ட்ல எல்லாம் தான் இருக்கு, எதுக்கு கேட்குதுன்னு தெரில.
தம்பி பேப்பர்ல படிச்சு சொன்னதை உடனடியே செய்யணும்.
அரமண்டல் என்னமோ தனியா பெனாத்தினுக்கு.
இன்னொரு 3 மாசத்துல 6 மாசத்துல பெருசா சம்பாதிச்சு காட்டணும்.
ஐயோ சாமி.
டேய் தம்பி, மாமா தூங்கிட்டு இருக்காரு, அதான் மெதுவா பேசுறேன். நீ பேப்பர் பார்த்து சொன்னியே, அதெல்லாம் உண்மையாடா?
அக்கா உண்மைதான்க்கா, 22 கேரக்டரும் 24 கேரக்டரும் ரேட்டு ஏறிக்கிட்டு தான் போகுமா.
அது போதும்டா, அது போதும். யாரு?
நான் தாம்மா.
அண்ணா பரமசிவா அண்ணா, உள்ள வாங்கண்ணா, உட்காருங்கண்ணா.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறம்மா. நம்ம வர சொல்லியிருந்தா
அண்ணா எங்க லேண்ட் எல்லாம் என்ன ரேட்ல அண்ணா போகுது?
ஸ்கொயர் ஃபீட்டு 3500லேருந்து 7000 வரைக்கும் போதுமா.
அண்ணா மெயின் ரோடு பக்கத்துல எதுனா இடம் இருக்காண்ணா?
இருக்குதுமா. ஆனா ஒரு 5.5 ஏக்கரா இருக்குதே, பெருசா இருக்குதே இடம்.
5.5 ஏக்கர் இல்ல, அது 10.5 ஏக்கர் இருந்தாலும் நான் வாங்கிக்கிறேண்ணா.
என்னது வாங்கிக்கிறீங்களா? நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாண்ணா, பணம் தரத்துக்கு ஒரு 3 மாசமா இல்ல 6 மாசமா ஆகும்ண்ணா.
அது பரவாயில்லம்மா, அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்னா 3 மாசமா 6 மாசமா தள்ளி போட்டுக்கலாம்.
ஓகேண்ணா, நான் அட்வான்ஸ் கொடுத்துட்றேன். ஒரு 3 மாசத்துலயே இல்ல 6 மாசத்துலயே நான் வாங்கிக்கிறேண்ணா.
என் ஜிபே நம்பர் தெரியலம்மா, அதுல அட்வான்ஸ் அனுப்பி விட்டுருமா.
ஒரு சின்ன வேலை இருக்குண்ணா, முடிச்சுட்டு அனுப்பிடுறேண்ணா.
இதுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சுன்னு தெரியலையா?
என்னண்ணா?
அது ஒண்ணும் இல்லம்மா, உடனே அனுப்பிச்சு விட்டுரு. லேண்ட் யாருன்னா வாங்கிட்டு போறாங்க. வரட்டா?
முதல்ல வேலையை முடிச்சுட்டு பணத்தை அனுப்பணும். வாடா உட்காரு.
அக்கா, இந்த ஏரியால இருக்க லேண்டு புரோக்கர்லாம் உன்னை பத்தி தான் பேசுறாங்க.
பேசுவாங்கடா, ஏன்னா நான் பல லேண்ட் வாங்க போறேன்.
என்னது, பல லேண்டு வாங்க போறியா? என்ன மாமாட்ட அவ்வளவு பணம் இருக்கா என்ன?
மாமா கிட்ட பணம் இல்லடா, எனக்கு தான் பணம் வரப்போகுது.
அக்கா என்னக்கா சொல்ற? லேண்ட்லாம் வாங்கி போட்டிருந்தீங்களே, வித்துட்டா வாங்குறீங்க?
வித்துட்டு வாங்கலடா, லேண்டை வச்சுதான் லோன் வாங்கியிருக்கேன்.
லூசாக்கா நீ? இருக்கிற லேண்டை வச்சுதான் இங்க இருக்க இடம் வாங்கணுமா?
டேய் அந்த பணத்துல இல்லடா, இது வேற பணம்டா.
அக்கா ரொம்ப குழப்புற.
டேய் வாடகை வீட்டுல இருக்கவங்கள காலி பண்ண வச்சுட்டேன். மாமாவோட கிரெடிட் கார்டை வச்சுதான் பணத்தை வாங்கியிருக்கேன், லேண்டை வச்சுதான் பணமா வாங்கியிருக்கேன்.
ஃபர்ஸ்டாவது கொஞ்சம் தான் குழப்பமா இருந்தது, இப்ப ரொம்ப குழப்புற, ஒண்ணுமே புரியல.
டேய் இன்னும் 3 மாசத்துல 6 மாசத்துல உனக்கே புரியும்டா.
சரி, மாமா ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு, இன்னுமா வரல? வாங்கம்மா உட்காருங்க.
காலையிலே வருவீங்க பார்த்தேன், இப்ப இவ்வளவு லேட்டா வரீங்க?
உங்க அப்பாவோட ட்ரெயின் வண்டி ஓட்டுறது உங்க சித்தப்பா உடனே ஓட்டு வர்றதுக்கு அவ்வளோ டிராஃபிக்கு.
மாமா, ட்ரெயின்ல எப்படி டிராபிக்?
ஏய், ட்ரெயின்ல டிராஃபிக் இல்லை, ட்ரெயின்ல இறங்கி வந்தல்ல அப்ப டிராஃபிக்கு.
ஏங்க நம்ம வீட்டுல வாடகை இருந்தாங்க இல்லைங்களா, அவங்கள அட்வான்ஸ் கொடுத்து வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க.
ஏன்
ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க? கிரெடிட் கார்டுல இருந்து 2 லட்ச ரூபாய் எடுத்துட்டேன்.
எது 2.5 லட்சம் ரூபாய் இருக்கியா? டேய், எதுக்கு எடுத்த?
ஏன் இப்படி கத்திட்டு இருக்கீங்க? லேண்ட் பத்திரம் வச்சு கூட தான் கடன் வாங்கியிருக்கேன்.
ஏய், அரை மினிட்டு வாடகைக்கு இருந்தவங்கள அமுச்சு விட்டேன்ற, கிரெடிட் கார்டுல பணம் எடுத்துட்டேன்ற, லேண்டை வச்சு கடன் வாங்கியிருக்கேன்ற, என்னது இது? என்னதுடா?
மாம்ஸ், இதே தான் நானும் கேட்டேன், அங்க இருந்து பதில் வரல.
நான் சொல்றேன், என் தம்பி சொல்லி தான் நான் செஞ்சேன்.
ஏக்கா நான் என்ன சொன்னேன்? நான் சொன்னதான் செஞ்சேன்ற.
ஏய், என்ன ரெண்டு பேரும் மாறி மாறி நடிக்கிறீங்களா? உண்மை எனக்கு தெரிஞ்சாகணும். என்ன நடந்தது சொல்லு.
என் தம்பி சொன்னா வாங்கி வச்சா விலை வரும்ட்டு, அதனாலதான் இதெல்லாம் நான் செஞ்சேங்க.
நீ நம்ம சொன்னியா, அதனாலதான் வாங்கி வச்சாங்களாம். என்ன நடக்குதுங்க? என்ன வாங்கி வச்ச நீ?
டேய் தம்பி, அந்த 22 கேரட் 24 கேரட் அதை சொல்லு.
ஓ அதுவா, 22 24 கேரக்டர் வாங்கி வச்சா ரேட்டு ஏற போகுதுன்னு அக்காட்ட சொன்னேன்.
சரி, அதுக்காக நீ எவ்வளவு வாங்கி வச்சிருக்க?
வீடு வாடகை விட்டோம் இல்லைங்களா, அவங்கள காலி பண்ணி வச்சுட்டு வீடு ஃபுல்லா வாங்கி வச்சிருக்கேன்.
எது, வீடு ஃபுல்லா வாங்கி வச்சிருக்கியா? என்னடி சொல்ற?
ஏங்க அது மட்டும் இல்லைங்க, 2-3 லேண்டுக்கு வேற அட்வான்ஸ் வேற கொடுத்துருக்கேங்க.
அடியே டோட்டலா குழப்புறேடி. வாடகை இருந்தவங்கள அனுப்பிச்சிட்டேன்ற, கிரெடிட் கார்டில் பணம் எடுத்துட்டேன்ற, லேண்டை வச்சு ஃபைனான்ஸ் வாங்கிட்டேன்ற, நீ வேற லேண்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன்ற, வீடு ஃபுல்லாக 22 24 கேரட் வாங்கி வச்சிருக்கேன்ற. சத்தியமா புரியலடி, என்ன வாங்கி வச்ச?
இருங்க, உங்களுக்கு புரியவே இல்லைங்க. வீட்லயும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், எடுத்துன்னு வந்து காட்டுறேன் பாருங்க. 3 மாசத்துல இருந்து 6 மாசத்துக்குள்ள ரேட் ஏற போதுங்களா. அந்த வீடு ஃபுல்லா வாங்கி வச்சிட்டேங்க.
எதை வாங்கி வச்சிருக்குன்னு அக்கா தெரியலையே.
எதடி வாங்கி வச்ச? என்னடி கையில வச்சுன்னு இருக்க?
இருங்க, 24 கேரட்.
இது 24 கேரட்டா?
இருக்கும் மாமா, 24 இருக்கும், கரெக்டா இருக்கும்.
டேய் லூசு பயலே, நீ பேப்பர்ல படிச்சது என்ன, உங்க அக்கா வாங்கி வச்சதுக்கு என்ன? இதுல கிரெடிட் கார்டுல பணம் எடுத்துட்டா, லேண்டை வச்சு லோன் வாங்கியிருக்கா, இருந்த வீட்டுக்காரங்கன்னா காலி பண்ண சொல்லிட்டு அந்த வீடு ஃபுல்லா இந்த கேரட்டை வாங்கி வச்சிருக்கா.
அக்கா 24 கேரக்டர்ன்றது கோல்டுக்கா, சாப்பிடுற கேரக்டர் இல்ல.
ஐயோ எல்லாம் போச்சா?